ஒருவருடைய ஜாதகத்தில் வெளிநாடு பயணம், வெளிநாடு சுற்றறிக்கை, வெளிநாட்டில் போயிட்டு சுற்றிட்டு பார்த்துட்டு வர்றது, உத்தியோகம் மூலியமாகவோ இல்லை கல்வி நிமித்தமாகவோ இல்லை பிஸ்னஸ் நிமித்தமாகவோ போகிறதுக்கு உண்டான அமைப்பு எப்படி இருக்கும், அந்த ஜாதகத்தில் எப்படி இருந்து அவர்கள் போவார்கள்னா 3, 9, 10 இந்த தொடர்பு பெறும் பட்சத்தில் தசா புத்தி அந்த காலங்களிலேயோ இல்லைன்னா அவருக்கு இயற்கையாகவே அவருடைய சுய ஜாதகத்திலே 3ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி தொடர்பு பெறும் பட்சத்தில் அவர் எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த ஜாதகர் அந்த வெளிநாடு பயணம், வெளிநாடு சுற்றறிக்கை, வெளிநாடு சுற்றுப்பயணம் அந்த மாதிரி நிமித்தமாக போவார். இது எளிமையாக இதுவும் கூட வந்து ராகு தொடர்பு பெற்றால் அடிக்கடி போய் வரக்கூடிய தன்மை வந்து அந்த ஜாதகருக்கு இருக்கும். அந்த 3, 9, 10 லக்கணத்துக்கு தொடர்பு பெறும் பட்சத்தில் வெளிநாட்டிலே அடிக்கடி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபராக அவர் வந்து அந்த ஜாதகர் காணப்படுவார். இதில் 3, 6, 9, 10 நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்.